ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, முடவாட்டுக்கால் சூப் அப்படி அப்படின்ற சூப் வந்து பார்க்க போகிறோம். எனக்கே வந்து இதை பற்றி தெரியாது. நான் ஒரு டைம் யூடியூப் பார்த்துட்ருக்கும் போதும் இந்த சூப்பு வந்து வச்சு சாப்பிட்டோமாக்கு உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியம், நாலாயிரம் நோய்களை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த முடவாட்டுக்காலில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எலும்புகளுக்கு நல்ல சக்தி கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்களாக்கா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது. ஆட்டுக்காலெல்லாம் எப்படி ஹேரெல்லாம் அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. அது வச்சு சாப்பிட்டாலும் ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருந்துச்சு. வாங்க அந்த சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முடவாட்டுக்கால் நான் ரெண்டு வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா கத்தி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, அது வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குங்க, ரொம்ப எடுக்கவே முடியாது. பார்த்தா தான் ரொம்ப ஆட்டுக்கால், ஆனால் சீவி எடுத்தமாக்கும் சிறுசாக தான் வரும். அப்புறம் வந்து நான் ஒரு கால் மட்டும் ஃபஸ்ட்டு சாரி ஆட்டுக்கால் நடுப்புலேயே ஒரு கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிழங்கு மட்டும் ஃபஸ்ட்டு சீவி எடுத்துட்டு, ஒரு கிழங்கு தான் இது, ரெண்டாக பாதி பாதியாக உடச்சிருக்கு, சீவி எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ஒரு முக்கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு தக்காளி, ஒரு சின்ன ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு இருக்குது பார்த்திங்களா, கிழங்குன்னு நான் சொல்கிறேன், இந்த முடவாட்டுக்கால்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து கிழங்கு மாதிரி தான் இருக்குது ஒயிட் கலரில், அதனால் நான் கிழங்குன்னு சொல்கிறேன். அதை வந்து கழுவி நல்லா பீஸ் பீஸாக க கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு கை அளவு வந்துச்சு. ஒரு இஞ்சி வந்து ஒரு சின்ன ஒரு பெரிய துண்டளவு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு குக்கர்லேயோ இல்லாட்டி ஒரு வாணலியிலோ ஆயில் விட்டுட்டு இந்த அரைச்ச விழுது வந்து நம்ம போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் கருகாப்பில் போடணும். நான் அரைக்கும் போது சேர்க்கலை, அதனால் தாளிக்கும் போது போட்டுக்கிட்டே வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கா ரெண்டு பட்டை ஒரு மூணு ஏலக்காய் போட்டு வணக்கி விட்டுட்டு அந்த அரைச்ச விழுதையும் போட்டு அதில் வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு பட்டை கால் டீஸ்பூன் பட்டை கிராம்பு தூள், அப்புறம் நல்லா வணக்கி நல்லா இதுவில் வந்து ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபஸ்ட்டு வந்து வேக குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் அளவாக ஒரு ஒரு நாலு டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு வேக விட்டுக்குங்க. அப்புறம் ஒரு மூணு விசில் விட்டு வராடி அப்புறம் ஓப்பன் பண்ணி அப்புறம் நல்லா ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றி அப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு கொதிக்க விடுங்க. அப்புறம் கடைசியில் இறக்கையில் மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இது பார்த்திங்கனாக்கா ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனால் ஆட்டுக்கால் வந்து கொஞ்சம் பசபசப்பு தன்மை இருக்கும், இதில் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அவ்வளோ சத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் இது பண்ணிக்கலாம்.
கால் டீஸ்பூன் பட்டை கிராம்பு தூள் சொன்னேன் பார்த்தீங்களா, அது போட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் நான் மல்லிப்பொடி போட்டேன். போட்டுட்டு அப்புறம் எல்லாம் நல்லா வேக வச்சு மறுபடியும் ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றி வேக வச்ச மறுபடியும் குக்கரில் இருந்து ஓப்பன் பண்ணி விட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் வடிகட்டிக்கிட்டு, அது வந்து அப்படியே சாப்பிடுவாங்க ஒருத்தர், அது வந்து திப்பி திப்பியாக இருக்கிறனால நான் கொஞ்சம் வடிகட்டிக்கிட்டு அப்புறம் இடியாப்பம் நெரிச்சு இந்த சூப் வச்சு ஊற்றி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து எப்படி இருந்துச்சுன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமானது செஞ்சு சாப்பிட்டோம், செஞ்சு சாப்பிடுவோம், சுவைப்போம். நம்ம வந்து ஆரோக்கியமான இந்த மாதிரி ஃபுட்டுகளை வந்து நிறையா உடம்புக்கு தேவையானது எடுத்துக்கிட்டு சத்துக்கள் வந்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவோம். அப்போல்லாம் சாப்பிடுவோம்னு சொல்கிறது சாப்பிடுவோன்னு வந்துடுச்சு, சாரி. பார்த்தீங்களாக்கா இதே மாதிரி நிறையா சத்துள்ள உணவுகளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாய்.